வணக்கம் மக்களே. RBI ஆனது, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆனது அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5 ரூபாய் காயின் இனி செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் செல்லாது, எதற்காக இதை சொல்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி நாணயம் மற்றும் நாணயங்களை அச்சிடுதல் மற்றும் அவற்றை உற்பத்தி செய்தல் போன்ற நிதி கொள்கைகளை நிர்வகித்து வருகிறது. அப்படி இருக்க ரிசர்வ் வங்கி சமீபத்தில் 5 ரூபாய் காயின் புழக்கத்தை நிறுத்திவிடலாம் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் தற்போது ரூபாய் 1 முதல் ரூபாய் 20 வரையிலான நாணயங்கள் புழக்கத்தில் உள்ளன. தற்போது இரண்டு வகையான ரூபாய் 5 நாணயங்கள் புழக்கத்தில் உள்ளன. ஒன்று பித்தளையால் ஆனது, மற்றொன்று தடினமான உலோகம் நாணயம். இருப்பினும் தடினமான உலோக நாணயங்களின் புழக்கம் கணிசமாக குறைந்துள்ளது. ஏனெனில் இந்த நாணயங்கள் உற்பத்தியை அரசும் ரிசர்வ் வங்கியும் நிறுத்திவிட்டன. தடினமான 5 ரூபாய் காயின் நிறுத்தப்பட்டதற்கு காரணம் அதற்காகும் செலவுதான் என கூறப்படுகிறது. இந்த நாணயங்களில் பயன்படுத்தப்படும் உலோகத்தை உருக்கி ரேசர் பிளேட் போன்ற பொருட்கள் தயாரிக்கப்படலாம் என்பதும் நாணயத்தை நிறுத்திய முக்கிய காரணமாகும். அதுவும் ஒரு 5 ரூபாய் காயினிலிருந்து 4 முதல் 5 ரேசர் பிளேடுகளை உருவாக்க முடியும் என கூறுகின்றனர். அப்படியெனில் அதன் உற்பத்தி விலையை விட அதிக லாபம் ரேசர் பிளேடில் கிடைக்கிறது. ஏனெனில் ஒரு ரேசர் பிளேடை அதே 5 அல்லது 10 ரூபாய் வரை விற்பனைக்கு உள்ளது. அதனால் இதன் மூலம் சட்ட விரோதமாக சில செயல்கள் நடப்பதாலும் அதன் உற்பத்தியை அரசு நிறுத்த திட்டமிட்டுள்ளது. அதனால் 5 ரூபாய் காயினை மெல்லியதாக உருவாக்க அரசும் ரிசர்வ் வங்கியும் அந்த தடினமான 5 ரூபாய் காயினை நிறுத்தியுள்ளது. அதற்கு பதிலாக ரூபாய் 5 மெல்லிய தங்க நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது சந்தையில் பித்தளை 5 ரூபாய் காயினை மட்டுமே காண முடியும். இதுவரை நாட்டில் நாணயங்கள் மற்றும் நோட்டுகள் நிறுத்தப்பட்டதை பல முறை பார்த்துள்ளனர். 2016ஆம் ஆண்டு 500 மற்றும் 1000 நோட்டுகள் புழக்கத்தில் இருந்து நீக்கப்பட்டன. கடந்த ஆண்டு 2000 நோட்டுகளும் இந்திய ரிசர்வ் வங்கியால் நிறுத்தப்பட்டது. இதேபோல் 5 ரூபாய் நாணயம் தொடர்பாக வங்கியும் பெரிய முடிவை எடுத்துள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2016ஆம் ஆண்டு 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் வந்து புழக்கத்திலிருந்து நிறுத்தினாங்க. போன வருடம் பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் வங்கியால் நிறுத்தப்பட்டது. அண்ட் 5 ரூபாய் நாணயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உற்பத்தி பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்காகன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில்வர் கலரில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் காயினை வச்சு ரேசர் பிளேடு வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. 5 ரூபாய், அதாவது ஒரு 5 ரூபாய் காயினை வச்சு 4 முதல் 5 ரேசர் பிளேடை வந்து உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரேசர் பிளேடோட விலையே 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரையும் விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் சட்டவிரோதமான செயல்கள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு இதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் பித்தளை 5 ரூபாய் காயின் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் தான் இருக்குது. அதை உற்பத்தி இப்போ வரையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.